வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்கும் கூலி படத்தை பத்தி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட ட்ரெய்லர் அப்டேட்டை பத்தி ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். இப்போ இந்த கூலி படத்தோட ட்ரெய்லரை பற்றி விரைவில் இதுக்கான அப்டேட்டுகள் வெளியாகும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட டீம் பார்த்தீங்கன்னா கூலி இந்த படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை வச்சு டைரக்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியானதுலேருந்தே இந்த படம் எப்போ வெளியாகும், அதாவது இந்த படத்தை பற்றி ஏதாவது ஒரு அப்டேட் வெளியாகாதா, அதே மாதிரி இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட இப்போ ரிலீஸ் டேட் ஆகஸ்ட் 14ஆம் தேதி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இந்த படத்தோட டீம் வெளியிட்டிருக்காங்க. இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் அவரோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே இப்போ உற்சாகத்தில் இருக்காங்க. ஏன்னா இந்த கூலி திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள்லாம் வெறித்தனமாக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டதுலேருந்தே இப்போ சூப்பர் ஸ்டார் அவரோட ரசிகர்கள்லாம் ரொம்ப உற்சாகத்தில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த கூலி படம் கண்டிப்பாக ஒரு 1000 கோடி வசூல் சாதனையை இந்த படம் பண்ணுன்னு இந்த படத்தோட டீம் சன் பிக்சர்ஸ். ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இந்தியா திரைப்படமாக தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக ஒரு 1000 கோடி வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு இந்த படத்தோட டீமும் சரி, தலைவர் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்களும் ரொம்ப கான்ஃபிடென்ஸாக இருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா, ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த படம் ஒரு எதிர்பார்ப்பான ஒரு திரைப்படம் தான் கூலி. பொதுவாக தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு அதுக்கான அப்டேட்டுகள் வெளியானாவே இந்த படம் எப்போ வந்து அடுத்தடுத்து இந்த படத்தை பற்றி அப்டேட்டுகள் எப்போ வெளியாகும்னு தலைவர் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதே மாதிரி தான் இந்த கூலி படத்தோட ட்ரெய்லரை இப்போ ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு, இதுக்கான அப்டேட்டுகள் விரைவில் வெளியாகும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ். இந்த கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லரும் அதே மாதிரி இந்த கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம்தான் இந்த படத்துக்கு தலைவர் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்கும் கூலி படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா NEW UPDATE காணொலி பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.